ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. உருகி தியானித்தால் ஆசான் நம்மோடு கலந்துவிடுவார்.
தேக குற்றம் எப்படி நீங்கும்? பசி இல்லை, பசி இல்லை. பசி இல்லாதனால், பசி இல்லாட்டா செத்து விடுவானே? இல்லை, பசி இல்லை. பசி இல்லாதனால் உணவுக்கு வேலை இல்லை. உணவு உண்ணாதனால் மும்மலத்துக்கு வேலை இல்லை. மும்மலம் இல்லாததால் காமத்துக்கு வேலை இல்லை. காமம் இல்லாதனால் நரதரை மூப்புக்கு வேலை இல்லை. இந்த தேக கசடு நீங்குது. மூலக்கணல் ஏற்ப மூலக்கணல் தோன்றுது. மூல மூலாதாரத்தை அக்னி தோன்றுது. அக்னி தோன்றுவதற்கு தன் முயற்சியா அல்லது ஈசன் தயவானா? ஈசன் தயவும் அந்த தயவின் காரணமாக எழுக தயவின் காரணமாக எழுகின்ற உணர்வு, உற்சாகம், உணர்வு, அந்த ஒரு தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் உணர்வு, அந்த தயவு இங்கே சிறப்பறிவும் ஊக்கமும் வந்தது. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருள் பெருஞ்சோதினார். ஆசான் என்ன செய்கிறான்? இந்த உடம்பை சார்ந்திருந்து மென்மேலும் முன்னேறி முன்னேறு முன்னேறுன்னு தூண்டுவான். இந்த சிந்தையில் தூண்டுவான். சிந்தையில் தூண்ட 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 பந்த பாசம் அற்று போகும். உலகம் பொய், இதை நம்பக்கூடாது. அப்போ நான் வீடு விட்டு ஓடுவதா? இல்லை, அதே இருப்பது. அதிலே இருந்து கொண்டே என்ன செய்வான்? உலகத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்கிறான். மெய் உணர்ந்தவன் நன்கு உணர்ந்து அந்த மெய்ப்பொருளை உணர்ந்து என்ன செய்கிறான்? உடம்பை சார்ந்திருக்கிறான். மெய்ப்பொருளை உணர்ந்திருக்கிறான். இது ஆசான் என்ன செய்கிறான்? அணு அணுவாக இவன் உருகி தியானிக்கிறான். மெய்ப்பொருள் உணர்ந்த மேதையே, என் தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா என்று கூப்பிடுறான். இவன் உருகி தியானிக்க தியானிக்க உணர்வோடு கலக்கிறான். உணர்வோடு உணர்வோடு கலந்து உயிரோடு கலந்து உடம்போடு கலந்து அப்படியே சிந்தையை மாடுகிறான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.